திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே மேல்பாலூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கல்லாற்றில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்தர வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். மழைக்காலத்தில் கல்லாற்றில் வெள்ளம் கரைபுரள்வதால் விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக 5 கிலோமீட்டர் தொலைவு சுற்றிச் செல்ல வேண்டியுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கல்லாறு இங்கே குறுக்கே இருக்கிறதுனால எங்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுது. தண்ணி வர நேரத்தில் மக்களுக்கு நிறையா இந்த ஆற்றை கடந்து தான் பயிர் செய்யறதுக்கும் ஸ்கூல் பள்ளிகள் ஒரு 200 பள்ளிகள் போகுது. இதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இந்தாண்டி பள்ளிக்கூடம் இருக்குது, அந்தாண்டி பள்ளிக்கூடம் இருக்குது. மந்திரி கிட்ட எல்லார்கிட்டையும் சொன்னோம், அப்போ கூட இந்த நடவடிக்கை எடுக்கலை. அதனால் எங்களுக்கு இந்த ஒரு பாலத்தை அமைத்து தருமாறு மிக பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேட்டுப்பாளையம் பவானி ஆற்று நீரை பொதுமக்கள் நேரடியாக குடிநீராக பயன்படுத்த வேண்டாம் என்றும் சுத்திகரிக்கப்பட்ட நீரையே பயன்படுத்துமாறும் நலவாழ்வுத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். சிறுமுகை பகுதியில் உள்ள மழைநீர் வடிகால் கால்வாயில் சாயக் கழிவுகள் கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இந்த அறிவுரையை நலவாழ்வுத்துறை வழங்கியுள்ளது. திருப்பூர் ஊத்துக்குளி சந்தையில் புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக அப்போது உழவர்களோ பொதுமக்களோ இல்லாததால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அதே நேரத்தில் தரமில்லாமல் கட்டடம் கட்டப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி சிலர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். கொடைக்கானல் செண்பகனூர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் உள்ள செடி கொடிகள் திடீரென தீப்பற்றி எரிந்து புகைமண்டலமாக காட்சியளித்தது. தோட்டத்துக்கு அருகில் எரிபொருள் நிரப்பும் நிலையம் உள்ளதால் தீ தடுப்பு நடவடிக்கைகளை தீயணைப்பு துறையினர் மேற்கொண்டனர். தீ விபத்துக்கு அதிக வெப்பநிலை காரணமா அல்லது சமூக விரோதிகள் யாரேனும் தீ வைத்தனரா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உதகையில் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் ஜான்சி மாணிக் என்பவருக்கு பணி நிரந்தர ஆணை வழங்குவதற்காக 2 லட்சம் ரூபாய் கையூட்டாக பெற்ற நீலகிரி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் சந்தோஷை கையூட்டு ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.